அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஏழாம் நூற்றாண்டில் நம்முடைய நாகை மாவட்டத்தில் நுழைப்பாடி அப்படிங்கிற கிராமத்தில் அவதரித்தவர் நம்முடைய அதிபத்த நாயனார். அதிபக்தர் என்பதுதான் அதிபத்தர் என்று மருவி அதிபத்தர் என்று அழைக்கப்படுகின்றார். மீனவ குலத்திலே பிறந்தவர், பழுத்த சிவபக்தர், சிவத்தொண்டு செய்வதை தம் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டவர். அவருடைய வழக்கம் என்ன என்று சொன்னால், மீன் பிடித்து வருவது அவருடைய தொழில் என்பதால் மீன் பிடிக்கச் செல்வார். பிடித்த முதல் மீன் என்பது சிவபெருமானுக்கு என்று அதை தனியே வைத்து விடுவார். மற்றதைத்தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு என பயன்படுத்துவார். அப்படி இருக்கின்ற பொழுது சில பல நாட்கள் ஒரே ஒரு மீன் தான் கிடைக்கும். சோதனையாக கிடைத்த அந்த மீனை அப்படியே சிவபெருமானுக்கு என்று கொடுத்து விடுவார். குடும்பம் வறுமையில் இருந்தாலும் கூட, அன்றைக்கு அவருக்கு வருமானம் இல்லை என்றாலும் கூட, தன்னுடைய ஒழுக்கமாக முதல் மீன் என்பது சிவபெருமானுக்கு என்று முடிவு செய்த காரணத்தினாலே அதை அப்படியே வைத்து விடுவார். பல நாட்கள் இப்படியாகும். பல பேர் அவரை பைத்தியம் என்பார்கள். என்றாலும் கவலைப்படாமல் அவர், என்னுடைய வழக்கம் இதுதான், என்னுடைய சிவபெருமானுக்கு நான் செய்கின்ற என்னுடைய சேவை, என்னுடைய கடமை என சொல்லி அவர் செய்வார். இவருடைய பெருமை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக, இன்னும் சொல்லப்போனால் சோதனையாக ஒரு முறை அதிபத்தர் அவர்கள் மீன் பிடிக்கின்ற பொழுது ஒரு மீன் கிடைக்கும். அந்த மீன் தங்கத்தாலான மீன், உள்ளுக்குள்ளே வைரம் ஜொலிக்கும். அத்தகைய அந்த மீன் அதை கிடைத்ததும் மகிழ்ந்து போகிற அதிபத்தர், ஆஹா, என்னுடைய சிவபெருமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய மீன் ஆயிற்று சொல்லி ஓடோடி வந்து சிவபெருமான் பாதத்தில் வைப்பார். அப்படி செய்வதைக் கண்டு பல பேர் அவரை பரிகசிப்பார்கள். உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்ததல்லவா, ஏன் அந்த பெருமாள் கொடுத்து நினைக்கக்கூடாதா, சிவபெருமான் கொடுத்து நினைக்கக்கூடாதா, உன் கஷ்டம் போக வேண்டும் என்பதற்காக பெருமாள் கொடுத்திருக்கிற எடுத்து எடுத்துக்கொள்ளலாமே என்று சொல்லும் பொழுது, இல்லை, முதல் மீன் என்பது சிவபெருமானுடைய மீனாகும், அது எனக்கு சேர்ந்தது அல்ல என சொல்லி அவர் பாதத்தில் வைத்தும் போதுதான் சிவபெருமான் இவர் அருள்பாலித்து இவருடைய கஷ்டங்களை போக்கி கைலாயத்துக்கு அழைத்ததாக நமக்கு புராணம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய அதிபத்த நாயனார் எப்படி வாழ்ந்தாரோ, இப்படி வாழ்ந்ததைத்தான் அவருக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் இதை சொல்லுகின்றார். அதிபத்த நாயனாரை பற்றி வள்ளுவர் சொல்லுகின்றார். எப்படின்னா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒழுக்கத்தின் உல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கமுடைமை அதிகாரத்திலே நூத்தி முப்பத்தி ஆறாவது குறளை சொல்லுகின்றார் திருவள்ளுவர். என்ன விளக்கம் பார்க்கலாம். உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையவர்கள் அர்த்தம். ஒழுக்கத்தின், ஒழுக்கத்தின் என்பது ஆச்சாரத்தில் சொல்லுகிறது. பரிமேலழகர் உரை என்று சொல்லுகிறது, ஆச்சாரம் என்று சொல்லுகிறது. ஆச்சாரம் என்றால் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வது என்று அர்த்தம். உல்கார் என்றால் சுருங்க மாட்டார்கள். அப்போ மன வலிமை உடையவர்கள் தாங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ, இருக்க வேண்டும் விரும்புகின்றார்களோ அந்த விருப்பப்படி சூழ்நிலை எவ்வளவு பாதகமாக இருந்தாலும் கூட அதிலிருந்து தவறி வேறு வழிக்கு செல்ல மாட்டார்கள். ஏன் செல்ல மாட்டாங்கன்னா, இழுக்கத்தின் இழுக்கானவைகள், அதை பழிக்கத்தக்கவைகள், குற்றமுடையவர்கள், ஏதம் குற்றம், படுபாக்கு உண்டாக்கும் என்கின்ற காரணத்தினாலே, குற்றமான காரியங்கள் பழியை உண்டாக்கும் என்கின்ற காரணத்தினாலே மன உறுதி உடையவர்கள் தாங்கள் மேற்கொண்ட கடமையிலிருந்து ஒழுக்கத்திலிருந்து சற்றும் தவறமாட்டார்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதைத்தான் அதன் பின்னாலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு பின்னாலே வந்த ஏழாம் நூற்றாண்டிலே இருந்த அதிபத்தர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய கடமை என்ன? சிவபெருமானுக்கு பணிவிடை செய்யணும். முதல்ல கிடைச்ச மீனை சிவபெருமானுக்கு கொடுக்கணும். அது எப்படிப்பட்ட மீனாக இருந்தாலும் சரி, மன சஞ்சலப்படாமல் ஒரே ஒரு மீன் கிடைத்தாலும் கூட சிவபெருமானுக்கு கொடுத்து விட்டு இவர் பட்னியாக இருப்பார். அதுதான் சிவபெருமானுக்கு கொடுத்த பிரசாதம் என சொல்லி அமைதியோடு இருப்பாராம். அங்கே மனம் சஞ்சலப்படாது, காம்ப்ரமைஸ் போகாது, சமரசம் செய்து கொள்ளாது. தங்க மீன் கிடைத்தாலும் கூட அது சிவபெருமானை சார்ந்தது, எனக்கு சேர்ந்தது அல்ல என்கின்ற மன உறுதி. இப்போ உயர்ந்த சான்றோர் அதிபத்தர் தானே, அதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். வள்ளுவர் சொல்லும்போது அதிபத்தர் இருக்கின்றார். பாரதி என்ன சொல்றான்? தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன் அப்படிங்கிறார் பாரதி. உடம்புக்கு ஊறு வந்தாலும் கூட, துன்பம் நேர்ந்தாலும் கூட, அச்சுறுத்தல் வந்தாலும் கூட சிவபெருமானை பாடுவதை நான் நிறுத்த மாட்டேன். தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல்லகம் கேட்டேன். மனசுல அந்த உறுதி வேணும் அப்படின்னு சொல்றான். ஸ்ரீ ராமகோபாலன் அழகா ஒரு பாடல் எழுதியிருக்கார். வெந்தே போயினும் நொந்தே மாயினும் வந்தே மாதரம் என்போம் என்று ஒரு வரி எழுதுறார் தேசபக்தி பாடல்ல. வெந்தே போயினும் நொந்தே மாயினும் வந்தே மாதரம் என்போம் என்கின்றார்.
ஒரு வசனம் தமிழில் சொல்லுவோம், புலி பசித்தாலும் புல்லை தின்னாது வசனம் கேட்குறோம். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒழுக்கம் தவறாமல் வாழ வேண்டும் என்பதற்கு உள்ள உறுதி வேண்டும். உள்ள உறுதி இருந்தால்தான் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். சமரசம் செய்து கொள்ளாமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்குரிய உறுதியை நாம் தான் வளர்த்துக்கணும். சூழ்நிலை மீது பழியை போட்டுட்டு சமரசம் செய்து கொள்ளாமல் உயிரே போனாலும் சரி, உயர்ந்த குடியில் பிறந்த நான் என் சந்ததியும் என்னை நினைத்து பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக ஒழுக்கம் தவறாமல் இருப்பேன் என்கின்ற உள்ள உறுதியை கொண்டு வருவதுதான் ஒரு மனிதனாக இருப்பதற்கான கடமை என்று வள்ளுவர் இந்த குறள் நினைவுறுத்துகின்றார். அந்த வகையிலே ஒழுக்கத்தோடு வாழ்வோம், தேசத்தை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.